அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் அறிஞன் மற்றும் கவிஞரான முடியரசனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம பார்த்தோன்னா ஆல்ரெடி தமிழ் அறிஞர்கள் மற்றும் கவிஞரான பாரதியார் பாரதிதாசனை பற்றின ஃபுல் நோட்ஸ், அதாவது ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே கவர் ஆகுதோ எல்லாமே எடுத்து தொகுத்து ஒரு வீடியோவாக கொடுத்துருந்தோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அதே மாதிரி இப்போ பார்த்தோம்னா முடியரசன், ஓகேங்களா, ஸ்கூல் புக்ஸில் முடியரசனை பற்றின டாபிக்ஸ் வர எடுத்து வர பாயிண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் கொடுத்து வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தோன்னா முடியரசன் முடியரசன் இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா துரைராசு. முடியரசனோட இயற்பெயர் என்ன? துரைராசு. இது வந்து ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேங்களா? இவருடைய பிறப்பு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இறந்திருக்காரு. இவருடைய ஊர் என்னன்னு பார்த்தோன்னா பெரியகுளம், தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய குளம்ல பிறந்திருக்காரு முடியரசன். இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தோன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம். ஓகேங்களா? புதியதொரு விதி செய்வோம் அது வந்து நம்ம பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கும். முக்கியமான நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. அடுத்து இவருக்கு இவருடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா பூங்கொடி என்னும் நூலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழக அரசு விருது பெற்றார். இவர் பார்த்தோன்னா பூங்கொடி என்னும் நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசின் விருது பெற்றார். இவருடைய பணி பார்த்தோன்னா மீசு உயர்நிலைப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. மீசு உயர்நிலைப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா காரைக்குடியில் இருக்குது. இவருக்கு பட்டம் பார்த்தோன்னா கவியரசு பட்டம் கொடுத்துருக்காங்க. குன்றக்குடி அடிகளாரால் பார்த்தோன்னா பரம்பு மலையில் நடைபெற்ற ஒரு விழாவில் அளிக்கப்பட்டதான் இந்த பட்டம். அடுத்து இவர் வந்து பகுத்தறிவு கவிஞன் அப்படின்னு பெரியாரால் பாராட்டப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? யார் கவிஞன் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இவர். ஓகேங்களா? யார் கவிஞன் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இவர் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி. இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஓகேங்களா? திராவிட நாட்டின் வானம்பாடி யார் அப்படின்னு பார்த்தோன்னா முடியரசன். இது வந்து T N P S C ப்ரீவியஸ் இயரில் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அறிஞர் அண்ணாவால் பாராட்டப்பட்டார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்ன அப்படின்னு அறிஞர் அண்ணா வந்து இவரை பாராட்டியிருக்காரு. யாரால் பாராட்டப்பட்டார்னா அறிஞர் அண்ணா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாரதிதாசன் கவிஞர்களுள் மூத்தவர். பாரதிதாசனின் கவிஞர்களுள் மூத்தவர் தான் முடியரசன். அடுத்து முடியரசனுடைய கூற்று பார்த்தோம்னா காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா பிரபலமான ஒரு வரிகள் இதெல்லாமே. ஓகேங்களா? பழைய புக்கில் இருக்கும். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன். அடுத்து மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்ல. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன்.
அடுத்து முடியரசனுக்கு வழங்கப்பட்ட விருதுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கலைஞர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொடுத்துருப்பாங்க. பாவேந்தர் விருது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கொடுத்துருப்பாங்க. கலைமாமணி விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயும், முத்தையாள் நினைவு பரிசு எப்போன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயும் இவருக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் நல்லாவே பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா முடியரசனை பற்றின கேள்விகள் வந்து நிச்சயமாக நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து கேட்க போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இனி அப்கமிங் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் அறிஞர் கவிஞர் இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர் கவிஞர்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோவை தொகுத்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ மூலியம் சந்திப்போம். Thank you.